ஹாய் கைஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் போட முடியல. நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு ப்ராடக்ட் வாங்கி ஃப்ளிப்கார்ட்டில் அனுப்பியாச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இன்னொரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், அது ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். வேற ஒன்றும் இல்லை, மஸ்கிட்டோ ப்ரொடெக்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பாட்டு வாங்க. புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ போகலாம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஐட்டம் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்டா வாங்கினேன் ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை, இதுதான். இது என்னென்னா, இது வந்து மஸ்கிட்டோ வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடும். அதுதான் இது. ஏன்டான்னு சொல்லி வாங்கணுங்க ஆகிப்போச்சு. இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
நைட்டு ஃபுல்லாக மிஷினை ஓட வச்சு சரி உள்ளே ஏதாச்சும் மாட்டியிருக்கோம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கொசு கூட இல்லைங்க. ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ரிவ்யூவில் நல்லா தான் போட்டுருந்துச்சி. ஏன்னா இதில் என்னடா நம்ம வீட்டுக்கு செட் ஆகலை என்னன்னு தெரில. அப்புறம் நான் 2-3 டைம் வச்சு பார்த்தேன், எதுவும் மாட்டலை. அப்புறம் இது ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் ரிட்டனே போட்டுட்டேன் அப்படியே. வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மிஷினை வந்து ஏன்டா வாங்கினேன்னு ஆயிடுச்சு. அது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ரிவ்யூலாம் நல்லா தான் போட்டுருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒர்க் ஆகலையே என்னன்னு தெரில. அதை நான் ரிட்டர்ன் அனுப்பி விட்டேன். அதை அனுப்பிட்டு தான் அப்புறம் அந்த மஸ்கிட்டோ நெட்டே வாங்கிட்டேன். இது இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இது எப்படி இருக்குது என்னதுன்னு. வாங்க போகலாம் உள்ள. ஓகே கைஸ், இந்த நெட்டை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 385 38க்கு வாங்கியிருக்கேன். இது எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டே இதே பேசாமல் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். நான் தான் சரின்னு சொல்லிட்டு அந்த மிஷின் வாங்கி ஒர்க் பண்ணி பார்க்கலாம், எல்லாம் போட்டிருந்தாங்களேன்னு சொல்லி வாங்கினேன். ஏன்னா அது நம்ம வீட்டுக்கு ஒர்க் ஆகலையே என்னன்னு தெரில. இது கேட்லாக் நினைக்கிறேன். இது எத்தனை இன்ச்சு என்ன இது, எம்ஆர்பி ரேட்டு 1999 ரூபான்னு போட்டுக்குது. நம்ப முடியலையே, என்னன்னு தெரில, ஃபேக்காக என்னன்னு தெரில. சரி ஓகே, உள்ள நெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. நெட்டு இதுக்குள்ளே தான் வைக்கிறது நினைக்கிறேன். நெட்டை வச்சுட்டா நெட்டு அவ்வளோதான் எடுத்துடும். இதான் கைஸ் இந்த நெட்டு.
4 ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. 4 ரிங்லேயே இது மறுபடியும் இது பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வீடியோ சிங்கிளாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த வீடியோக்குள்ளே. காய்ஸ், நெட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இதான் நெட்டு. சூப்பராக இருக்குது. ஒரு உள்ள ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 3 பேர் படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ஒரு குழந்தை, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தாராளமாக உள்ளே படுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அது இது வந்து இப்போது பெட்டு இல்லாதனால இப்போ தரையில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் பெட்டோ கட்டில் இருந்துச்சுன்னா அதில் அட்டாச் பண்ணி விட்டிங்கன்னா அது பாட்டு இருக்கும். நெட்டு சூப்பராக இருக்குங்க. இது ஓப்பன் பண்ணது ரொம்ப ஈஸி தான். இது வந்து எப்படின்னா அந்த ரிங்கு ரிங்காக இருந்துச்சுல்ல, அது ஒரு ஸ்டிப்பு மாதிரி கொடுத்தனால ஸ்டிப் எடுத்துன்னு அதே ஓப்பன் ஆகிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். உள்ளே போய் நெட்டுக்குள்ளே என்ன போய் காட்டுறேன் பாருங்க. ஜிப்பு சைடில் ஜிப்பு கொடுத்துருக்கோம்ல, ஜிப்பை ஐயோ ஒரே நிமிஷங்க, ஒரு ஆளாக வீடியோ எடுத்துருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரே நிமிஷம். ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு, பார்த்தாங்க தெரியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஒரு ஆளாக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, இப்போ உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் எப்படி தான் இருக்குது. இப்போ நான் வந்து இருக்குன்னா 5.5 இருப்பேன். நான் படுத்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, கரெக்டாக இருக்குது. கால் கொஞ்சம் முட்டுற மாதிரி தான் இருக்குது, ஏன்னா இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது. எங்கே வருங்களா, கரெக்டாக இருக்குது. கால் கொஞ்சம் லைட்டாக முட்டும், இருந்தால் பரவாயில்ல. பின்னாடி அதே மாதிரி நம்ம ஹெட்டு தலை வந்து லைட்டாக பின்னாடி முட்டும், பரவாயில்ல. இப்படி இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே வந்துட்டோம். உள்ளே ஒரு வீடு மாதிரி இருக்குங்க. உள்ளே அதே மாதிரி ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஜிப்பு நீங்கள் உள்ளேருந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஐயையோ, ஓகே பாருங்க, இங்கே உள்ளேருந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படியே க்ளோஸ் ஆகிடும், அப்படியே க்ளோஸ் ஆகிக்கும். இங்கேருந்து உள்ளேருந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக உள்ளே ஒரு ஜிப்பு, வெளியே ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு சைடு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ரெண்டு சைடு இருந்து ஆள் வைக்கிற மாதிரி, இங்கிட்ட உள்ள இந்த சைடு இருந்து வந்துக்கிற மாதிரி, அந்த சைடு இருந்து ரெண்டு சைடு ஆள் வந்துக்கிற மாதிரி. பரவாயில்ல. இது ஒரு 338 ரூபாய்க்கு இந்த நெட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி நெட்டு பிடிச்சிருந்தா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. இதை பற்றி வேறு எதுவும் சொல்கிறது இல்லை, அவ்வளோதான். நெட்டு நல்லா இருக்குங்க.
அப்புறம் ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இவ்வளோ இந்த புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.
வீடியோ.
ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மேலே வீடியோ கரெக்டாக வரும். நம்ம வீடியோ வந்து சனிக்கிழமை காலையில் 8 மணிக்கு ஷாப்பாக போட்டுருவோம். மறக்காமல் புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதோட சூப்பராக பார்க்கலாம். பாய் ஃப்ரம் மசார். பாய்.